அட்லி இயக்கத்தில் உருவான ராஜா ராணி படத்தின் மூலமா நடிகை அறிமுகமானவங்க தான் சாக்ஷி. இந்த படத்துக்கு அப்புறம் ரஜினி நடிச்ச காலா, அஜித்தோட விஸ்வாசம் உள்ளிட்ட சில படங்கள்லையும் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கமல் தொகுத்து வழங்கின பிக் பாஸ் சீசன் த்ரீ நிகழ்ச்சியில போட்டியாளராக கலந்துக்கிட்டு மக்கள் மத்தியில பிரபலமானாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறம் இவங்களுக்கு பட வாய்ப்புகளும் குவிய தொடங்குச்சு. இப்போ சில படங்கள்லையும் முக்கிய ரோல்கள்ல நடிச்சிட்டு வராங்க. இப்படி நடிக்கிறதுல பிஸியா இருக்கும் இவங்க சோசியல் மீடியா பக்கமும் ஆக்டிவா இருக்கிறாங்க. அதுல தன்னோட கிளாமரான போட்டோ வெளியிட்டு ரசிகர்களையும் குஷிப்படுத்துவாங்க. ரீசெண்டா பிகினி ட்ரெஸ்ல இருக்கும் போட்டோவை வெளியிட்டிருந்தாங்க. இந்த போட்டோஸ் இணையத்துல ரொம்பவே ட்ரெண்ட் ஆகுச்சு. இந்த நிலையில இப்போ இவங்க முருகனோட அறுபடை வீடுகள்ல ரெண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல சாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்திச்ச இவங்க, முதல் முறையா திருச்செந்தூர் மற்றும் திருநெல்வேலிக்கு வந்திருக்கேன், ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நான் நடிச்ச படத்தோட போஸ்டர் வெளியாகி இருக்கு. விஜய் சேதுபதி அதை ரிலீஸ் செய்யறாரு. அந்த படம் வெற்றி அடையணும்னு எதிர்பார்க்கிறேன். அதே போல மலையாளத்திலையும் ரெண்டு படத்துல நடிச்சிருக்கேன். அந்த படமும் ரிலீஸ் ஆக இருக்கிறதா சொன்ன சாக்ஷி அகர்வால், விஜய் போன்ற இளம் தலைவர்கள் அரசியலுக்கு வர்றது மகிழ்ச்சியா இருக்கு, நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நம்புறேன். ஆனாலும் அவர் இனிமே நடிக்க மாட்டேன்னு சொன்னது ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.